உருவாக்கும் திறன் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்பட வேண்டுமானால் முதல் படி உங்களுடைய சிந்தனையை நீங்கள் கைப்பற்றுங்கள். சிந்தனைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் உங்களுக்குள் என்ன ஓடினாலும் அவேர்னஸோடு அதை பார்க்கிறது, அவேர்னஸோடு அதை நினைக்கிறது, அவேர்னஸோடு அதை வாழ்வது. அவேர்னஸோட பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, மனசோட அவேர்னஸோட வாழ ஆரம்பிச்சிங்கன்னா, மனம் அப்படிங்கிற அந்த சிந்தித்தல்ன்ற செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வீர்கள். அந்த செயலுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் பொழுது அதை நிறுத்தவும் இயக்கவும் உங்கள் விருப்பப்படி நடத்தவும் உங்களால் முடியும். சுவாசம் அப்படித்தான். சுவாசம்ங்கிற அந்த செயலுக்கு அவேர்னஸோட நீங்க பொறுப்பெடுத்தீங்கன்னா அதை மெதுவாக இயக்கவும் வேகமாக இயக்கவும் அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு அமைதியாக வைத்திருக்கவும் உங்களால முடியும். மனம்ங்கிறது ஒரு செயல், அது ஒரு பொருள் அல்ல, ஒரு செயல். Mind is an action. If you want, you can just stop it. இது ஒரு ஆக்ஷன் புரிஞ்சதுன்னா நீங்க விரும்பும் பொழுது செய்யவும் தேவையில்லாத பொழுது அமைதியாக வைத்துக் கொள்ளவும் உங்களால முடியும். ஆனா அதுக்கு என்ன செய்யணும்னா, அது ஒரு ஆக்ஷன் அப்படின்றதையும் உங்களுடைய ஆக்ஷன் நீங்க அதுக்கு பொறுப்பெடுத்தாகணும். இப்ப திடீர்னு சுவாசம் உங்களுடைய செயல்ன்ற பொறுப்பெடுக்காமலே அதை முரட்டுத்தனமாக நிறுத்த முயற்சி செய்தால் துக்கம்தான், மன உளைச்சலும் மந்தத்தன்மையும் தான் வரும். அதே மாதிரி மனம் உங்களுடைய ஆக்ஷன் அப்படின்ற பொறுப்பை எடுத்தாக வேண்டும். அப்படின்னா ஆழ்ந்து ஆழ்ந்து பார்த்து நாம் தான் சிந்திக்கிறோம் அப்படிங்கிற தெளிவு நமக்குள் வந்தாக வேண்டும். நாம் தான் சிந்திக்கிறோம்ன்ற தெளிவு நமக்குள் வந்தாலே ஏன் சிந்திக்கிறோம், எவ்வாறு சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ஆழமான ரகசியங்கள் புரிந்துவிடும். ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த வினாடி பார்த்தீர்களானால் இயங்குகின்ற